ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று நாளாகமம் புஸ்தகத்திலே நாலாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம். தேவர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி பாதுகாத்திருளும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியில் யாபேஸ் என்கிற மனிதன் தேவ சமூகத்திலே மன்றாடுகிறான். யாபேஸ் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? துக்கத்தின் மகன் என்று பெயராம். பாருங்க, அவனுடைய தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாங்களாம். இந்த உலகத்திலே எந்த தாயும் துக்கத்தின் மகன் என்று சொல்லி பெயர் கொடுக்க மாட்டாங்க. துக்கத்தின் மகன், துயரத்தின் மகன் அல்லது வருத்தத்தின் மகன் என்று சொல்லி பெயர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த தாய் மிகுந்த துக்கத்தில் இருந்ததுனால வேதனையோடு கூட அந்த பெயரை அவனுக்கு கொடுக்கிறாங்க. ஆனா யாபேஸ் தன்னுடைய வாழ்க்கை அப்படியே இருக்க விரும்பவில்லை. அவன் தன்னுடைய வாழ்வை மாற்ற விரும்பினான். எல்லாரும் அவன் அப்படித்தானே கூப்பிட்டுருப்பாங்க. யாபேஸ் என்று சொல்லும் பொழுது துக்கத்தின் மகன் என்றல்லவா அர்த்தம். அப்ப துக்கத்தின் மகன் துக்கத்தின் மகன் என்று சொல்லிதான் கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா யாபேஸ் தன்னுடைய வாழ்வினுடைய நிலையை மாற்ற விரும்பினார். பாருங்க, தன்னுடைய வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்ற விரும்பினார். எல்லாருக்கும் முன்பாக ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். அதனால தான் கர்த்தரை பார்த்து கேட்டார், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று கேட்கிறார். அது மாத்திரமா ஆசீர்வாதங்களை பட்டியலிட்டு கேட்கிறார். முதலாவதாக அவர் கேட்கிறார், ஆண்டவரே என்னுடைய எல்லைகளை பெரிதாக்கும் என்று சொல்லி கேட்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் கர்த்தர் ஜெபிக்கிற நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதங்களை தருகிறவர், நம்முடைய வாழ்வினுடைய எல்லைகளை விரிவாக்குகிற ஆண்டவர், நம்முடைய வாசஸ்தலத்தின் எல்லைகளை விரிவாக்குகிற ஆண்டவர், நம்முடைய பணிஸ்தலத்தின் எல்லைகளை விரிவாக்குகிற ஆண்டவர். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் தரிசனங்களை நடப்பிக்கிறவர்களாய் இருக்கலாம். தேவன் காண்பிக்கிற தரிசனத்தை நிறைவேற்ற துடிக்கிறவர்களாய் இருக்கலாம். கர்த்தர் உங்க தரிசனத்தின் எல்லைகளை விரிவாக்கட்டும், உங்க வாழ்வினுடைய ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கட்டும். இன்றைக்கு கர்த்தரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்வினுடைய எல்லைகளை விரிவாக்கும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்க வாழ்வினுடைய ஊழியத்தின் எல்லைகளை, தரிசனத்தின் எல்லைகளை விரிவாக்குவார், ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த இடத்தில் அவன் கேட்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். பாருங்க, இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த இடத்திலே அவன் சரியான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது என்று சொல்லி கேட்கிறான். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த உலகத்திலே பலவிதமான தீங்கு இருக்கிறது, பலவிதமான போராட்டங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் அப்படிப்பட்ட தீங்கு நம்மை அணுகாதபடிக்கு பாதுகாக்கிறார்.
அவருடைய கரம் நம் மீது இருக்கிற பொழுது அவர் எல்லா விதமான தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த துக்கத்துக்கு விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால தான் அவர் கேட்கிறார், ஆண்டவரே தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது என்று கேட்கிறார். ஏனென்று கேட்டால், என் வாழ்க்கையில் நான் துக்கத்தின் மகன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறேன். என் வாழ்க்கையில துக்கம் இருக்கக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். உம்முடைய மகிழ்ச்சியின் கரம் என்னோடு இருக்க வேண்டும், நீங்க எனக்கு மகிழ்ச்சியை தருகிற தேவனாக வெளிப்பட வேண்டும் என்று கேட்கிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தருடைய கரத்தின் மீது நோக்கமாயிருங்கள். ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இருக்கிற பொழுது அவர் உங்களை நேர்த்தியான பாதையில் நடத்துவார், சரியான பாதையில நடத்துவார். இந்த உலக பிரகாரமான தீங்கு எதுவும் அணுகாதபடிக்கு உங்களை தம்முடைய கரத்தின் மறைவிலே வைத்து பாதுகாத்துக் கொள்வார். இன்றைக்கு அவரை நோக்கி பாருங்கள். அவர் கேட்ட அத்தனை காரியத்தையும் கர்த்தர் அவருக்கு அனுகிரகம் பண்ணினார். யாபேசு இந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட நீங்க தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிற பொழுது தேவ சமூகத்தில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வருகிறவராக இருக்கிறார். நன்மையான ஈவுகளை கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். அந்த இடத்திலே பாருங்க, வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? அவன் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தானாம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்ற ஒரு மிகப்பெரிய மனிதனாக, தேசத்திலே கனம் பெற்ற ஒரு மனிதனாக யாபேஸ் வாழ்ந்ததாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட கர்த்தர் இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்தருள்வாராக. இன்றைக்கும் கர்த்தருடைய கரத்தை நோக்கி பாருங்கள், உன்னதமானவருடைய கரத்தை நோக்கி பாருங்கள். அங்கே இருந்து உங்களுக்கு மேன்மை கடந்து வருவதாக நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய கரத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை கடந்து வரும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, இந்த உலக பிரகாரமான இன்னல்கள் அணுகாதபடிக்கு உம்முடைய கரம் பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். குறிப்பாக உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை விரிவாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.